மன்னாரில் வாக்காளர்களுக்கு என வழங்க கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி உலர் உணவுப் பொதிகள் பொலிசாரால் மீட்பு, மூன்று நபர்கள் கைது, அடம்பன் பொலிசார் நடவடிக்கை. மன்னாரில் வாக்காளர்களுக்கு அரசியல் கட்சி ஒன்றினால் வழங்குவதற்கு என கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி உலர் உணவுப் பொருட்கள் இன்று புதன்கிழமை பதின்மூன்று மாலை மன்னார் யாழ் பிரதான வீதியில் வைத்து அடம்பன் பொலிசாரினால் வாகனம் ஒன்றில் வைத்து மீட்கப்பட்டுள்ளதோடு மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொலிசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் மன்னார் யாழ் பிரதான வீதியில் வைத்து வாகனம் ஒன்றினை சோதனை செய்த போது குறித்த வாகனத்தில் ஒரு தொகுதி உலர் உணவுப் பொருட்கள் காணப்பட்டது. இதன்போது பொலிசார் முன்னெடுத்த விசாரணைகளின் போது குறித்த உலர் உணவுப் பொருட்கள் அரசியல் கட்சி ஒன்றினால் வாக்காளர்களுக்கு வழங்க கொண்டு வரப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த பொருட்களை பொலிசார் அடம்பன் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றதோடு குறித்த வாகனத்தின் சாரதி உதவியாளர் உள்ளடங்கலாக வாகனத்தில் பயணித்த மூவர் கைது செய்யப்பட்டனர். குறித்த வாகனத்தில் சுமார் இருநூற்று தொன்னூறு நபர்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் தயார் செய்யப்பட்ட ஐந்து கிலோ அரிசி பக்கட், இரண்டு கிலோ மா, ஒன்று கிலோ சீனி, இருபது கிராம் ரின்சோ பக்கட் ஐந்து என தயார் செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்ட நிலையில் பொலிசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பொருட்கள் ஆறு லட்சத்து பதின்மூன்று ஆயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் அடம்பன் போலீசார் விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களையும் மீட்கப்பட்ட பொருட்களையும் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.